மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு உதகை நகர திமுக சார்பில் நகரச் செயலாளர் ஜார்ஜ் ஏற்பாட்டில் உதகையில் உள்ள நஞ்சநாடு முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து வரும் ஆதரவற்ற 45க்கும் மேற்பட்ட முதியவர்களை இன்ப சுற்றுலா அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. சுற்றுலாவில் தஞ்சாவூர், திருச்சி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போன்ற இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் KM Raju முதியோர்கள் சென்ற வாகனத்தை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். பயணிகளுக்கு பேருந்து, 3 நாட்களுக்கு தேவையான உணவு, தங்கும் இடம் வசதி உள்ளிட்ட அனைத்து தேவைகளையும் உதகை நகர திமுக ஏற்பாடு செய்துள்ளது. இதனால் முதியவர்கள் மகிழ்ச்சியுடன் இன்ப சுற்றுலா சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன், உதகை நகர துணைச் செயலாளர் கார்டன் கிருஷ்ணன் உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர்.
உங்களால் கூட்டு போகிறாங்க. தலைவர், அன்பு தலைவர் முதலமைச்சரோட பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் முன்னிலையில் கூட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஒத்துழைக்கணும், சரிங்களா? சிஸ்டர்ஸ் ரிஸ்க் எடுத்து கூட்டு போகிறாங்க. அவங்கள வருஷம் வருஷம் நீ தான் நிறைய நகை போட்டு போற. நிறைய நகை நீ மட்டும் தான் போடுற.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.